ஒரு வழியாக வந்துட்டோங்க, வந்துட்டோம். இந்த இது கரெக்டாக வந்து பார்க்குறேன், இந்த கடை மட்டும் ஓப்பனில் இருந்துச்சு. ஸோ சர்வீஸ் பண்ண கொடுத்துருக்கேன், பார்ப்போம். வச்சுருக்கேன் ஃபுல்லாக அந்த ட்ரால் பேக் வந்து சரி பண்ணிகிட்ருக்காரு. ஸோ சரி பண்ணி முடித்த உடனே நம்ம வந்து அப்படியே எடுத்துகிட்டு அப்படியே போக வேண்டியதான். நல்ல வேலையாக சரியாகுன்ட்டார். ஸோ அதுக்கு தான் வெயிட் பண்ணுறேன். அண்ட் ஒரு வழியாக சரி பண்ணியாச்சுங்க. ஆக்சுவலாக வந்து இது வேறு சக்கரம், இது வேறு சக்கரம். ஒரு மாதிரியை வந்து செட் பண்ணி நம்மளுக்கு வந்து பண்ணி கொடுத்துட்டாரு. Thanks Bhaiya, very thanks. வா, இதுதான் நினச்சிக்கிட்டு இருந்தேன், சரி பண்ண முடியாதான் நினச்சிக்கிட்டு இருக்கேன். ஒரு வழியாக சரி பண்ணியாச்சு. முடியும்னு நினச்சா எல்லாமே முடியும்னு நினைக்கிறேன். சர்வீஸ் பண்ணி முடிச்சுட்டு கிளம்பலான்னு பார்க்கும்போது கரெக்டாக வந்து nearby red fort, right red fort பக்கத்தில் ஒரு bomb blast இப்போ தான் நடந்திருக்கான். அதில் வந்து கிட்டத்தட்ட 20 பேர் வரைக்கும் இறந்துருக்காங்க. காரில் போயிட்டு இருக்கும்போது இறந்துருக்காங்கன்னு நினைக்கிறேன். ஸோ அந்த இடம் வந்து நான் கரெக்டாக வந்து delhi இருக்கிறனால பக்கத்துலேயே நடந்திருக்கு. நான் இப்போ தான் கவனித்தேன், live ல வந்து நியூஸில் பார்க்கும்போது இப்போ தான் கவனித்தேன். பார்ப்போம் எப்படின்னு பார்ப்போம். பக்கத்தில் போயிட்டு பெட்ரோல் பங்கில் தான் இன்றைக்கி தூங்க போகிறேன். பட் பயமாகவே இருக்குது, என்ன பண்ணுறதுன்னு தெரில. ஸோ என்ன நடக்க போகுதுன்னு தெரில. இப்போ நான் ஆக்சுவலாக ஒரு பெட்ரோல் பங்கில் தான் இருக்கேன். அங்கே விடுவாங்களான்னு தெரில. ஏன்னு சொல்கிறேன்னா, இந்த வெடிப்பு சம்மந்தமாக பெட்ரோல் பங்கில் இந்த நியர்பை தான் நடந்துருக்கனால தங்க விடுவாங்களான்னு தெரில. பெர்மிஷன் கேட்டு பார்க்கணும்.